என் அன்பு சகோதரர்கள் எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். பாரிஸ் கிச்சனுடைய இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாள் எல்லாருக்கும் எப்படி போச்சுங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாருக்கும் சூப்பராக போச்சுங்களா? அன்பு சகோதரங்களே, எல்லாரும் வாங்க, எல்லாரும் பேசலாம், பேசுங்க. உங்கள் சப்போர்ட்டு, உங்கள் ஆதரவு எப்போவுமே எங்கள் கூட உண்டாகணும். எங்கள் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டு ஆதரவு எப்போவுமே தேவைதான். அதனால் நீங்கள் பேசலாம், பேசுங்க. நேற்று நாள் எங்களுக்கு சூப்பரான நாளாகி போச்சு. இனிய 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 நாளாகி போச்சு. நேற்றுக்கு ரொம்ப பிடிச்ச நாள், மறக்க முடியல. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்திருக்குது. வாங்க நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம், வார்ம் அப் பண்ணலாம். குட் மார்னிங், காலை வணக்கம் நண்பா, இனிய காலை வணக்கம். நேற்றுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? என்னோடய அன்பு சகோதரர்கள் நிறைய பேர் வர வேண்டியது வரட்டும், நம்ம அது வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணலை. ஓகேங்களா? நீங்களும் பேசுங்க. எந்தமா எந்த கொஞ்சமா அன்பு தந்ததா என்று தேடுதே நெஞ்சுக்குள்ளே வா வா கண்மணி ஏ. கொஞ்சமா நெஞ்சம் தந்ததா சென்று போகும் நெஞ்சுக்குள்ளே வா வா கண்மணியே. காலை வணக்கம் நண்பர்களே, அன்பு சகோதரங்களே, இனிய காலை வணக்கம். Good morning. மணி நாலரை தான் இருக்குது. இப்போ என்னடா இந்நேரத்தில் பண்ணி எடுக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? வார்ம் அப் வேற ஒன்றும் இல்லைங்க, ஓகேங்களா? ஒரு குட் மார்னிங் சொல்லுங்கள் பார்க்கலாம். வார்ம் அப் பண்ணி உடம்பு கரெக்டாக வச்சுக்க வேண்டியது என்ன பண்ணுறது இல்லையா? அன்பு சகோதரங்களுக்கு எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். வாங்க எல்லாருமே பேசலாம். ஒரு குட் மார்னிங் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா நண்பர்களே? எல்லாருமே காலைல எழுந்திரிச்சிங்கன்னா கண்டிப்பாக எழுந்திரிச்ச உடனே காஃபி சாப்பிடாதீங்க.
முதல்ல ஏதாச்சும் ஒரு வார்ம் அப் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்துட்டு வாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க அதெல்லாம். சரிங்களா? யாருமே அதை செய்யறது இல்லைங்க. எல்லாருமே எந்திரிச்சதும் பல்லு விளக்குன உடனே ஒரு காப்பியோ டீயோ சி சாப்பிட வேண்டியது இல்லைங்களா? அப்படி இருக்காமல் எந்திரிங்க நேரமாகவே. எந்திரிச்சு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வாங்க. நல்லா கொஞ்சம் சுத்தமான வாயுவெல்லாம் உள்வாங்கி என்னங்கிறேன், ஆமாம், நல்லா சுத்த வாயுவெல்லாம் சுசிச்சு கொஞ்சம் கையெல்லாம் ஆட்டி, நீ கை இப்படி வீசி இப்படி இப்படி வீசி நடந்துட்டு வாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க அதெல்லாம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள்லாம் எப்போவுமே உட்காந்துட்டு இருக்கிற வேலை தான் எங்களுக்கெல்லாம். அதாவது மஸ்ட்டாக ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணி தான் ஆகணும். என்னங்கிறேன் நண்பா? வணக்கம் நண்பா. ஒரு காலை வணக்கம் சொல்லலாமே அன்பு சகோதரங்களே. என்னோட அன்பு தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அன்பு தம்பியாக இருந்தாலும் சரி, அன்பு அண்ணனாக இருந்தாலும் சரி, என் தோழராக இருந்தாலும் சரி, நண்பா எனக்காக ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டு நம்ம லைவ் ஆரம்பித்து விடுங்களேன் பார்க்கலாம். லைவ் ஆரம்பித்து அஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சுங்க. ஒரு லைக்கு யாரும் போடலை, ஒரு கமெண்ட் கூட நீ யாரும் போடலைங்க. ஏன்னு தெரியல. தூக்க முப்பில் இருக்கீங்களா? அப்படியெல்லாம் வேண்டாங்க. இங்கே பாருங்களேன், திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லோரும் மார்க்கெட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டுக்கு நினச்சி பாருங்கள், எல்லாருமே மார்க்கெட்டு மார்க்கெட்டுன்னு ஓடிட்டே இருக்காங்க. மார்க்கெட்டில் போய் வியாபாரத்துக்கு போய் காய்கறி வாங்கி வந்தால் மல்லிகை கடைக்காரன் எல்லாம் மாதிரி இந்த நேரத்தில் பரபரன்னு ஓடுறாங்க. நேற்றுக்கு அதோட பிஸி. நேற்றுக்கு ஆயுத பூஜை இல்லையா, எல்லாருமே ரொம்ப பிஸி. திருப்பூர் திருப்பூரில் பயங்கரமான பிஸி. நேற்றுக்கு உங்கள் ஊர்லலாம் எப்படி? எங்கள் ஊர்லலாம் சிறப்பான நேற்றுக்கு சிறப்பான நாட்கள், ரொம்ப பிஸியான நேற்றுக்கு நாள். எங்கள் கோவிலில் சரி எங்கள் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கெல்லாம் பயங்கர அமர்க்கலமாக இருந்துச்சு. எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த கலர் காகிதம்லாம் நிறைய ஒட்டி விட்டு சுண்டல் பொரி எல்லாமே கொடுத்தாங்க. நண்பர்களே, நண்பா என்ன நண்பா ஒரு காலை வணக்கம் சொல்ல மாட்டீங்களா எனக்காக? சரி, நம்மளுக்காக அந்த ஹார்ட் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த ஹார்ட் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிடுங்க. நிறைய பேர் வர வேண்டி இருக்குது. நிறைய அன்பு சகோதரங்கள், நம்ம அன்பு செல்லங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க நம்ம லைவில். எல்லோரும் வரணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஹார்ட் பட்டன் அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. குட் மார்னிங் எல்லாருக்கும். குட் மார்னிங் நண்பர்களே. ஒரு வேளை நான் இருட்டில் நிற்கங்காட்டி உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் புதுசாக வரதா, நம்ம லைவுக்கு இன்றைக்கி தான் புதுசாக வரீங்க அப்படின்னா எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் குக்கிங் சேனல் தாங்க.
வேறு எந்த சேனலுமே இல்லை. நீங்கள் தைரியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படின்னா நம்ம குக்கிங் சேனல் தான் நம்மளது. நிறைய நிறைய புதுசு புதுசாக டிஷ்ஷெல்லாம் நாங்கள் சமைச்சு வச்சுருக்கோம், உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பாருங்கள், பார்த்து ரசிங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் சமைக்கிறதுக்கு. நோம்பியெல்லாம் வரப்போகுதுங்க. கண்டிப்பாக ஸ்வீட்டெல்லாம் கடையில் போய் வாங்காமல் நம்ம சேனலே பாருங்கள், நிறைய ஸ்வீட் இருக்குது, ரெசிபியெல்லாம் போட்டு தான் இருக்காது. நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்க்கலாமே. ஓகேவா நண்பா? நானும் எங்கள் வீட்டம்மாவும் சேர்ந்து எங்கள் வீட்டில் சமைக்கிறாங்க. நீங்களும் பாருங்கள். வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்குள்ளே லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும், எனக்காக ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் பண்ணலாம் நீங்கள். ஓகேங்களா? நேற்றுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடந்தது எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில், அதாவது எங்கள் கோயிலில். நேற்றுக்கு நான் கோயிலுக்கு போயிருந்தேன். நம்ம சேவூரில் இருக்கிற, சேவூர்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது, நம்ம அவினாசி சேவூரில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு நேற்றுக்கு போனேங்க நான். மாமூலாக போய் வர கோயில் தான். அந்த கோயில் வாசலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்போ பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் முதியோர்கள், சரிங்களா, அந்த கோயில் வாசல்லே உட்காந்துருப்பாங்க இந்த பிச்சை கேட்டுக்கிட்டு. எனக்கும் எப்போவுமே மனசு கேட்க மாட்டேதுங்க. அவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒரு வேலைக்காச்சும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்களும் அந்த காசு கேட்டு கேட்டு அது யாரோ சொன்ன மாதிரி அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? முதியோர்கள் தான், அது அவங்களுக்கு பழக்கமான விஷயம் தான், நமக்கு கஷ்டமாக இருக்குது இல்லையா? என்னடா இது, இத்தனை முதியோர்கள் இங்கே இருக்காங்களே, என்னடா இது அப்படின்ற எனக்கும் கஷ்டமாக இருக்குதுங்க. நானும் போய் வரும்போதெல்லாம் நினைக்கிறது உண்டு, இவங்களுக்கெல்லாம் ஒரு வேளைக்காச்சும் நம்மளால் ஒரு சாப்பாடு கொடுக்க முடியலையே, கொடுக்கணுமே ஆண்டவா, எனக்கு அதுக்கு ஒரு நேரம் சந்தர்ப்பத்தை நீ கொடுங்க ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு வரது உண்டு. நேற்றுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு லீவு நாளா, நேற்றுக்கு எல்லாருக்குமே ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நிகழ்ச்சி. அது கொடுக்கும்போது அவங்களுக்கு மனசு உண்டான சந்தோஷம் பாருங்களேன், அப்போ அவ்வளோ சந்தோஷம். நேற்றுக்கு ஒரு ஒரு வயசான ஒரு ஆத்தாவை கூட நான் லைவில் வீடியோ பிடிச்சேன். அந்த வீடியோ பிடிக்கும்போது அந்த ஆத்தா, சாமி என்னையா வீடியோ பிடிக்கிறீங்க அப்படின்னாங்க. அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவங்க எல்லாம் அவ்வளோ பெருமைப்படுறாங்க. அதாவது யாரோ ஒரு ஒருத்தர் வந்து நமக்கு சாப்பாடு ஒரு வேளைக்கு சாப்பாடு தராங்களே அப்படின்னு நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையாலும் சொல்கிறேன், நான் அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு நினச்சி தான் என்ன இங்கிருந்து போனேன். அந்த கோயிலில் போய் நான் சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது என்னை கூப்பிட்டு கோவிலில் அன்னதானம் கொடுத்தாங்க. எனக்கு அதோட பெரிய சந்தோஷம். பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான்றது, அதுதான் நிஜம்ன்றது. அதாவது நாம் ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சால் கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்கன்றதா உண்மை. எனக்கு கொடுத்தாங்க நேற்று சாப்பாடு அன்னதானம். அந்த கோயில் அன்னதானம் சாப்பிட்டு தான் நானே வீட்டுக்கு வந்தேன். மதியம் சரியாக பன்னெண்டே கால் இருக்கும் இருக்குது. எனக்கு அன்னதானம் கொடுத்தாங்க. நானும் அந்த கோயில் அன்னதானம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தேன். ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. நேற்று நடந்த எல்லா விஷயமே ரொம்ப சந்தோஷம். மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு என்னால் சொல்ல முடியல. அதாவது கொடுக்கறது அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தாங்க நண்பர்களே.
நண்பா என்னங்க யாருமே லைக் பண்ணாமல் இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சைடில் இருக்க அந்த ஹார்ட் பட்டன் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். தூக்கம் முப்பில் தான் இருக்கீங்களா? கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணலாமே எந்திரிச்சு. நண்பர்களே, நண்பிகளே, அக்கா என்னங்கக்கா எந்திரிங்கக்கா, போதும்க்கா, வீட்டு வாசல்லாம் கூட்டணும் இல்லையா, எந்திரிங்க. <laughs> என்னடா இவன் பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்க இல்லையா? அப்படி இல்லை இல்லைங்க, நேரமாக எந்திரிங்க. தூங்குறவங்க தூங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்காக. அஞ்சு பேர் இருக்கீங்க, சரிங்களா? இந்த அஞ்சு பேரில் எனக்காக மொதல் லைக் யார் தான் போடுறீங்கன்னு பார்க்கலாம். ம் நான் எக்ஸசைஸ் பண்ணுறது ஏன்னா நமக்கு இந்த பேக் பெயின் எல்லாம் இருக்குது இல்லையா, எல்லாம் மாறுங்க. உடம்பு இந்த முதுகு வலி, பேக் பெயின், இந்த கால் வலி, கால் முட்டி வலி எல்லாமே ஏதோ ஒரு வார்ம் அப் பண்ணால் எல்லாம் மாறும். வார்ம் அப் பண்ணணும். அதை விட்டு உடம்பு கெட்டு போயிடும் மாதிரி. அது ஒரு சுறுசுறுப்பு. இன்றைக்கி நமக்கு வேலை செய்யக்கூடிய உள்ள சுறுசுறுப்பு ஃபுல்லாக ஆக்டிவும் நம்ம இன்றைக்கி இந்த எக்ஸசைஸில் தாங்க இருக்குது. எல்லாருக்குமே காலை வணக்கம், குட் மார்னிங். மணி அஞ்சு மணி ஆக போகுது. குட் மார்னிங் சொல்லிட்டேன். ஆனால் திருப்பி யாருமே எனக்கு குட் மார்னிங் சொல்ல மாட்டேங்கிறாங்க இல்லையா? அன்பு நண்பர்களே, இனிய காலை வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்று நாள் எல்லாருக்குமே சூப்பர் நாளாக இல்லைன்னா ஒரு இனிய நாளாக அமையட்டும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருமே வாங்க பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசணும். ம் என்னங்கிற நேற்றுக்கு தான் நம்ம நண்பர் கேட்டாங்க, நம்ம கரூர் கரூரை பற்றி பேசுங்க. கரூர் நடந்துச்சு இல்லையா, ரொம்ப ஒரு சங்கடமான நி நிகழ்வுகள், அதை பற்றி சொல்லுங்கன்னாங்க. நான் சொல்லிட்டேன், வேண்டாங்க, அதான் முடிஞ்சு போச்சு இல்லையா, சும்மா அதை பற்றி பேசி பேசி நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு. இருந்தாலும் நம்மளை தூண்டி விட்டு பார்க்குறாங்களா இல்லை வேடிக்கை பார்க்குறக்கோசரமாக பேசுகிறாங்களா எனக்கு தெரியல. அதுதான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. கே சொல்லுங்கள் சொல்லுங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, அது நடந்து முடிஞ்சு போச்சு இல்லையா? விபத்து விபத்து தான், இழப்பு இழப்பு தான். அது மீண்டும் நடக்காமல் இருக்கட்டும். கரெக்டு தானே? யாருக்காக இருந்தாலும் சரி, எந்த குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ஒரு இழப்பு வந்தால் நம்மளால் தாங்க முடியாதது தான். ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். யார் குடும்பத்துக்கும் எந்த குடும்பத்துக்கும் அப்படி ஒரு சம்பவம் மேலும் நடக்காமல் இருக்க நம்ம வேண்டிக்கிறேன் அவங்ககிட்ட. அடுத்தது அவர் வந்து திருப்பூர் தான் வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்னமோ திருப்பூருக்கு வர மாதிரி பேசியிருக்காங்க. நல்ல பெரிய இடமா கொடுங்கன்னு சொல்கிறேன் நான். இப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் திருப்பூருக்கு வரேன்னு சொன்ன இடம் ரொம்ப சின்ன இடம் தாங்க. ஆமாங்க, ரொம்ப சின்ன இடம் தான் எனக்கு தெரிஞ்சு கே காது கேள்விப்பட்டது. அந்த இடம் தவிர கொஞ்சம் பெரிய இடமா அவங்களுக்கு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திருப்பூரில் நிறைய ரசிகர் இருக்காங்க அவருக்கு. அவரை பிடிச்சி போனால் நிறைய ரசிகர் மக்கள் திருப்பூர்லேருந்து தான் இருக்கா, தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், அதே மாதிரி மறுபடியும் நடந்துடக்கூடாது. அதுக்காண்டி அவருக்கு கொடுக்குற அந்த இடம் கொஞ்சம் பெரிய இடமா பார்த்து கொடுங்க நண்பர்களே. கரெக்டு தானே? ஆமாம், ஏன் என்ன யாரும் பேசாமல் இருக்கீங்க? கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்களா யாருமே?
குட் மார்னிங் கமெண்டோடு பண்ண மாட்டீங்களா? காலை வணக்கம் சொல்லுங்கள் எனக்காக. எட்டு பேர் இருந்தும் எனக்காக ஒரு வணக்கம் சொல்கிறதுக்கு யாருமே இல்லையா? சரி, எக்ஸசைஸ் பண்ணுறதுல யாராக இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வார்ம் அப் பண்ணுற யாராச்சும் இருக்காங்களா? இல்லை யோகா பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். எல்லாம் பண்ணணுங்க, ரொம்ப நல்லதுதான் உடம்புக்கு. சரிங்களா? உடம்பு இருக்க ரத்த ஓட்டம், ம் இந்த பல்ஸு எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கும். காலைல ஒரு வார்ம் அப் பண்ணால் பாருங்க, இடுப்பு இப்படி சுற்றினா நம்ம இடுப்பு வலியெல்லாம் கொஞ்சம் மாறிக்கும். இதே மாதிரி நம்ம காலும் கொஞ்சம் சுற்றணும். அந்த கால் வலி எல்லாம் கால் முட்டையெல்லாம் வந்து மாறுங்க. எங்கள் அம்மாக்கெல்லாம் அப்படி தான் கால் முட்டு வலியாக இருந்ததுங்க. அது கொஞ்சம் நல்ல ஒரு ஆயில் இருக்குதுங்க. அந்த ஆயில் போட்டு இந்த மாதிரி மச எக்ஸசைஸ் பண்ணுமான்னு சொன்னால் அவங்க செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்புறம் நான் சத்தம் போட்டு சத்தம் போட்டு அந்த எக்ஸசைஸ் பண்ணவும் அந்த கால் முட்டு வலியெல்லாம் மாறிடுச்சுங்க அவங்களுக்கு. அவங்க டெய்லி ரொம்ப தூரம் நடக்கிறவங்க தான், அவங்களால நடக்காமல் இருக்கவும் முடியுதில்லை. ஆனால் முட்டிங்கால் வலின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போ நான் சத்தம் போட்டேம்மா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இந்த கால் முட்டு கொஞ்சம் இந்த எண்ணெய் போட்டுட்டு, ஆமாம் காய்ச்சின எண்ணெய் பூசிட்டு நல்லா நீ விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுமா, நல்லா வலி மாறிக்கும் அப்படின்னு சொன்னேன். கேட்கல. அப்புறம் நான் சத்தம் போட்டேன். நாலஞ்சு வாட்டி சத்தம் போட்ட உடனே அதுக்கு போட்டாச்சு. போட்ட உடனே அந்த எக்ஸசைஸ் பண்ணவும் அந்த கால் வலியெல்லாம் மாறிடுச்சுங்க. நீங்களும் முட்டிக்காலுக்கு இப்படி தொடைக்க மேலே கீழே கையை வச்சுக்கிட்டு இந்த முட்டிக்கால் இப்படி சுற்றி விடுங்க. ஓகேங்களா? நம்ம முட்டிங்காலுக்கு கொஞ்சோண்டு கை மேலே சுற்றி வச்சுட்டு அப்படி சுற்றி விட்டனால கால் வலியெல்லாம் மாறிக்கும். ஓகே நண்பர் நண்பர்களே. சரி, எனக்காக கமெண்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா? யாருக்கும் கமெண்டோட பண்ணால் பிடிக்கலையா? ஹாய் அண்ணா, குட் மார்னிங்னு சொல்லாமே. நாம் நல்ல விஷயம் தானே பேசுகிறோம். என்னங்கிற திருப்பூரில் எங்களுக்கு வேலையெல்லாம் ரொம்ப கம்மி தாங்க. இருந்தாலும் வேலைக்கு போகணுன்னு ஆர்வம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் போனால் தீபாவளி இல்லையா? காசு வேறு இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆண்டவன் கையில் தான் இருக்குது எல்லாமே. நல்ல வேலையை தரட்டும் எல்லாருக்கும், காசு பணத்தை கொடுக்கட்டும், வேறு வழி இல்லை அப்படி தான் சொல்லணும். எங்கள் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வேலை இருக்குது, ஆனால் இல்லை சம்பளம் கம்மியான ஃபீஸ் எல்லாம் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மிங்க. அது இல்லாமல் இன்னும் யாரும் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு யாருமே சரியாக வேலை தர மாட்டாங்க. ஏன்னா நோம்பி டைம் ஆச்சா, எல்லாம் ஊருக்கு போகிற முசூல் இருக்குங்காட்டி சரியாக வேலை கொடுக்கறது இல்லைங்க. இருக்கிறத பீஸு கொஞ்சம் முடிச்சு விட்டால் போதும்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. இருக்கிற பீஸு முடிச்சு விட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் சரியாக வேலை தர்றதில்லை. இருக்கிற வேலையை உழப்பி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ம் உங்களுக்கெல்லாம் வேலை இருக்குங்களா நண்பர்களே? உங்களை தான் நான் கேட்குறேன், நீங்கள் தான் பேசணும், பேசுங்களே. ஒரு ஹாய்னு கமெண்டோட பண்ண மாட்டீங்களா? நான் இவ்வளோ நேரமாக இங்கே தான் இருக்கிறேன், நீங்கள் யாருமே பேசுகிறதில்ல, கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க இல்லையா?
நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். பாருங்கள், எக்ஸசைஸ் என்பது ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எக்ஸசைஸ் பண்ணுங்கள், எல்லாருமே வார்ம் அப் பண்ணுங்கள். பெண்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க காலைல செய்கிற எல்லா வேலைகளும் அவங்களுக்கு எக்ஸசைஸ் தான். அவங்க காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சுன்னா நைட்டு பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க பண்ணுற எல்லா விஷயங்களும் எக்ஸசைஸ் தான். அதனால நான் அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையாலும் சொல்கிறேன், பெண்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஆமாங்க, நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோம்பி நொடின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? வீட்டு வலிக்கிறது என்ன, சுண்டல் வேக வைக்கணும், சாமி கும்பிடணும், ஏகப்பட்ட வேலை இல்லைங்களா? உண்மையிலே பாராட்டணும் அவங்கள. நம்ம என்ன, நம்ம ஆம்பளைங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நம்ம பாட்டுக்கு பூஜைக்கு தேவையான ஜாமான்களை வாங்கி கொடுத்தோமா, அதை ரெடி பண்ணிக்கிட்டோமா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே கிளம்பிட்டேன். நான் அவங்களுக்கு அப்படி இல்லையே, எல்லாம் ஃபுல்லாக வலிக்கணும், கோலம் போடணும், அந்த பூஜைக்கு தேவையான ஜாமான்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி கழுவி வைக்கணும், மறுபடியும் சுத்த அதுக்கெல்லாம் வந்து பூவை பொட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடணும். எவ்வளோ வேலைகள் இல்லையா? மேலும் வீட்டிலே சமைக்கணும், சுண்டல் ஆக்கணும், எல்லாம் எத்தனை சுண்டல்லாம் சமைக்க வேண்டியதெல்லாம் சூழலாம் இருந்திருக்கும் இல்லையா? நேற்றுக்கெல்லாம் ரொம்ப பிஸி. எனக்கு தெரியும், என்னோட நிறைய தங்கைகள், நிறைய அக்காமார்களுக்கு எல்லாருமே நேற்று எல்லாருமே ரொம்ப பிஸி. ஏன்னா எங்கள் வீட்டில் அதே பிஸியாக இருந்தங்காட்டி தான் நான் சொல்கிறது இதெல்லாம். எனக்கு தெரியும் இல்லையா வெளி உலகத்துக்கு எப்படி இருக்குன்றது. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கெல்லாம் அவ்வளோ பிஸி. எங்கள் வீட்டம்மாவுக்கெல்லாம் அவ்வளோ வேலைகள், பாவம் ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஏதோ கொஞ்சம் நானும் சப்போர்ட் பண்ணி, செய்ப்பா நானும் ஏதோ சப்போர்ட் பண்ணுறேன், நீ ஏதோ ஒரு வேலை செய்ய, நான் ஒரு வேலை செய்கிறேன்னு சொல்லி எடுத்து கொடுத்தங்காட்டி தான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணுறது, எல்லாருமே அவங்க வீட்டம்மா கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்து ஆறுதல் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க இல்லையா? எல்லா வேலையும் ஒருத்தருக்கே கொடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அன்பு சகோதரங்களே, எல்லாருமே பேசலாமே. அந்த சைடில் இருக்க அந்த ஹார்ட் பட்டனை எனக்காக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்களேன். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் வரணும், நிறைய நண்பர்கள் நிறைய நண்பர்கள் பக்கம் நம்ம சேனலுக்கு போய் சேரணும். ம் நீங்கள் இந்த ஹார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதான் நம்ம வீடியோ நான் போடுற லைவ் நிறைய பேர்கிட்ட போய் காட்டும். அதுக்கு தான் சொல்கிறது. நீங்கள் லைக் பண்ணலாமே. ஏழு பேர் இருந்து ஏன் லைக் பண்ணாமல் இருக்கீங்க நண்பா? மணி அஞ்சு மணி ஆச்சுங்க. நம்ம லைவில் ஏழு பேர் இருக்கீங்க, எனக்காக ஒரு லைக் பண்ண மாட்டீங்களா? சொல்லுங்கள், ஏன் லைக் பண்ணாமல் இருக்கீங்க? ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம நல்ல விஷயந்தான் பேசுகிறோம் எல்லாருமே. ம் நல்லா இருக்கணும். நேற்றுக்கு நான் கோயிலுக்கு போய் வந்து என்னை சுற்றி இருக்கவங்க, நம்மளோட லைவுக்கு வரவங்க, ம் எனக்காக சப்போர்ட் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிட்டு தான் வந்திருக்கேன் நான் நிச்சயமாக. அதனால் நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருப்பேன், ஓகேங்களா? கண்டிப்பாக என்னை சுற்றி இருக்க எல்லாருமே நல்லா தான் இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான்.
அன்பு நண்பர்களே, எல்லாரும் பேசுங்க. அன்பு சகோதரங்களே, என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பு ரசிகர் பெருமக்களே அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லையா? உண்மையால சூப்பரான ஒரு வேர்ட்ஸ் தான் அது. அதனால தான் நானும் சொல்கிறேன், என்னை ரொம்ப பிடிச்சவங்க தான் நீங்கள். உங்களுக்காக தான் நானும் வந்திருக்கிறேன். நீங்களும் பேசணும், பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்காக, நம்ம சேனலுக்காக. அதாவது இன்னும் வெளிச்சம் இருக்குது அங்கிட்டு, அங்கே போய் நின்று கூட பேசலாம். ஆனால் அங்கே போனால் வார்ம் அப் பண்ண முடியாதுங்க, பேச மட்டும்தான் முடியும். இந்த வார்ம் அப்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நேரமாக எந்திரிக்கிறது முக்கியம் இல்லை. நேரமாக எந்திரிச்சால் அந்த அந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். டைம்ன்றது ரொம்ப முக்கியமானது இல்லையா? நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது நம்மளை தாண்டி போனால் நம்மளால் ஒரு நாள் போலும் பிடிக்க முடியாதுங்க. வாழ்வில் நமக்கு நிறைய டைம் வேஸ்ட்டு தான். ஆனால் அந்த டைம் எல்லாமே சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இன்னுமே இனிமேயாச்சும் இருக்கிற டைமை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? காலையில் எந்திரிச்சிங்கன்னா நல்ல விஷயங்களை யோசனை பண்ணலாம், நல்ல நிறைய முடிவு எடுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலான்ற சிந்தனைகளை நமக்கு கொடுப்பாங்க. ம் என்னங்கிற நேற்றுக்கு அப்படி தான் நம்ம லைவில் வந்து பசங்க தான் என்ன பண்ணுறது, கெட்ட கெட்ட வார்த்தைகள், அதாவது கெட்ட கெட்ட வார்த்தைன்னா கெட்ட கெட்ட பழக்க விஷயமா பேசுகிறாங்க. அந்த மாதிரி பழக்கங்களை மாற்றுங்கள, எல்லாம் மாறணும். இந்த தண்ணியை போடுற விஷயங்களை, அதே மாதிரி போதைப் பொருட்கள் அதெல்லாம் வேண்டாங்க. அதெல்லாம் மாற்றணும். நம்ம பசங்களை எப்படி தான் அதை நல்லா திருத்த போகிறேன்னு தெரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பசங்க. அதுக்கு அது என்னன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அது பேரே சொல்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதை நான் சொல்லவும் மாட்டேன். அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய போதைப் பொருட்கள் எல்லாம் கூட இன்றைக்கி விற்கிறாங்க. நமக்கு தெரியல அந்த மாதிரி போதைப் பொருட்கள். ஆனால் அவங்களுக்கு தெரியுது என்னென்ன விற்கிது, எது அடிச்சா நல்ல போதை கிடைக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க அவங்க. அதை பற்றியெல்லாம் லைவ்ல வந்து பேசுகிறாங்க நண்பா. அதெல்லாம் தப்பு இல்லையா? அப்படிலாம் பேசக்கூடாது யாரும். போதைப் பொருட்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, அதோடு விட்டுருங்க. மற்றவங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்தக்கூடாது. இப்படி இருக்குதுங்க, அதை அவங்க வாங்கி அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா? நம்மளால யாரும் கெட்ட மாதிரி இருக்க வேண்டாம்னு தான் நேற்றுக்கு நான் சொல்லிட்டேன். மீண்டும் சொல்கிறேன், எல்லாருமே போதை படிக்கிறது போதை பழக்கத்துக்கு யாருமே அடிமை ஆகாதீங்க. அந்த பழக்கமே வேண்டாம். நேற்றுக்கெல்லாம் பார்த்தா எங்கள் வீட்டு பக்கத்தால் அப்படிதாங்க இந்த கொடி ஒன்று கட்டினாங்க. கொடி கட்டும்போது நைட்டு லைக் யாரோ போட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிச்சு தான் ஒரு லைக்கே எனக்கு வருது இல்லையா? ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. யாராலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பல கோடா கோடானு கோடி நன்றிகள். சரிங்களா? ஓகே நண்பா, அப்படியே குட் மார்னிங் சொல்லலாமே எனக்காக.
நீங்கள் கொடுக்குற இந்த நண்பு தான், இந்த லைக்கு தான் இந்த லைவ் முடியறதுக்குள்ளே எனக்கு கிடைக்கிற அந்த கோல்டு மெடல். மறுபடியும் ரெண்டாவது லைக்கா, ரொம்ப சந்தோஷங்க. உண்மையாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். இந்த லைக்கு தான் நம்மளோட சேனலுக்கு இன்றைக்கி கடைசியாக எனக்கு கிடைக்கிற கோல்டு மெடல் தான். இந்த லைவ் முடியும் போது தெரியும் இன்றைக்கி எத்தனை லைவ் வரும், எத்தனை லைக் என்னைக்குன்றது. ஒரு பதினஞ்சு, நேற்றுக்கு நைட்டு எனக்கு பதினெட்டு லைக் வரைக்கும் போயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷம்தான். பதினெட்டு லைக் கிடச்சிச்சு எனக்கு. நேற்றுக்கு நைட்டு நிறைய பேர் பேசினாங்க. அதே மாதிரி தான் இப்பவும் நிறைய பேர் லைவுக்கு வராங்க. ஆனால் யாரும் பேசுறது இல்லை. அதான் என்னன்னு தெரியல. சரி பரவாயில்லைங்க, எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மினிமம் மினிமம் ஒரு பதினஞ்சு லைக் எனக்கு வேணும்னு நான் ஆசைப்பட்றேன். காசு பணம் கூட கேட்கறது இல்லைங்க. ஒரு பதினஞ்சு லைக் லைக்கு கிடைச்சாலும் லைக்கை போட்டால் யாருக்குமே எந்த காசு பணமும் போகாதுங்க, சரிங்களா? தைரியமாக ஸ்க்ரீனில் வந்து டபுள் டச் பண்ணாலே போதும். ஆமாம், அது ஆட்டோமேட்டிக்காக லைக் ஆகிடும். உங்களுக்கு தெரியாதது இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். யாராச்சும் தெரியாமல் இருந்தால் அவங்கள்ட்ட சொல்லிடுறதா, சரிங்களா? நம்ம ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க. டபுள் டச் பண்ணாலே அது லைக்காக விழுந்துடும் எனக்காக. நீங்கள் எனக்கு கொடுக்குற அன்பு தான் அது, ஓகேவா? உங்கள் அன்பு எனக்காக நீங்கள் கொடுக்குறீங்க. உங்களுக்காக நிறைய விஷயங்கள் நல்லதாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நானும் எடுத்துக்கிறேன். இந்த காலையில் பேசுகிற எல்லா விஷயங்களும் நல்லதாக பேசினா அந்த நாள் நமக்கு நல்ல ஒரு நாளாக அமையும், ஓகேவா? என்னங்கிற? ஆமாங்க, நேற்றுக்கு அப்படி தான் கோயிலுக்கு போகும்போது வீடியோ எடுத்தேன். அந்த இடத்துல வந்து ரேஞ்ச் இல்லைங்க, சரியான முதல்ல அங்கே டவர் இல்லை. அதனாலே வந்து ரொம்ப மோசமாக தான் அந்த நெட்வொர்க் நடந்திருக்கு. எனக்கும் தெரியல. நம்மளை நான் ஒரு பன்னெண்டு மணிக்காட்ட தான் அந்த வீடியோ எடுத்தேன். அந்த ஏரியா நம்ம மெயின் ரோடுன்னு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே போகணும். கிராமத்துக்குள்ளே தான் அந்த கோயில் இருக்குது. ஆனால் அங்கே போய் நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் சரியான முறையில் அது விழுகலை. இருந்தாலும் நான் சொல்லணும் இல்லையா, நான் எடுத்த வீடியோ யாருக்கும் தெரியல. தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் வீடியோ கிளாரிட்டி இல்லைங்க. நானே பார்த்துட்டதே தெளிவான முறை இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் தொண்டை ரொம்ப ட்ரை ஆச்சுங்க. நண்பர்களே, எல்லோரும் பேசலாம், பேசுங்க. அதே மாதிரி அந்த சைடில் இருக்கிற அந்த ஹார்ட் பட்டன் இருக்கு இல்லையா, அதே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்களேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே நம்ம நம்ம லைவுக்கு நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லோரும் வருவாங்க. எல்லோரும் நிறைய பேர் எனக்காக நிறைய நண்பர்கள் இருக்காங்க, எனக்கு தெரியும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதும் உண்டுங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தா இன்றைக்கி யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. என்ன காரணம் தெரியல. ஏன் என்னோடய கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் இருக்குமோ ஒரு வேளை? நீங்கள் தான் சொல்லணும் என்னோடய கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் இருக்குதா என்னன்றது. நீங்கள் கமெண்ட் பண்ணதா எனக்கு தெரியும், அது ஆஃபில் இருக்கா இல்லை ஆனில் இருக்கான்றது.